நான் நேற்றுக்கே சொன்னேன், வீடு வந்து இங்கே கிழக்கு பார்த்த மாதிரி வீடு நான் தான் அதிகமாக இங்கே கிடையாது. இந்த பகுதியில் சுற்று வட்டாரத்தில் பார்க்கணும். இங்கேயே கிழக்கு பக்கமாக பார்த்த வீடு இல்லை, நம்ம தான் கட்டுறோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு நாங்கள் வீடு கட்டினோம். அப்போ என்ன ஆச்சுன்னா, கிழக்கு பக்கமாக வர்ற காற்று அதிகமாக இருக்குது இந்த பகுதியில். அப்போ அதை எதிர்த்து நம்ம வீடு கட்டும் பொழுது அது தூக்கிறது எங்களுக்கே அந்த மாதிரி சிக்கல் ஏற்பட்டுச்சு. அப்போ நான் இன்னும் கொஞ்சம் வலிமைப்படுத்தி கட்டினோம். அப்போ ஒரு குருவி கூடு அந்த காற்றோட போக்குக்கு ஏற்றவாறு தான் வீடு கட்டுது. அப்போ இங்கே இருக்கிற பழைய வீடுகள்லாம் பார்க்கும்பொழுது எல்லாம் வடக்கு பார்த்தே இருந்தது. அப்போ வடக்கு காற்று அடிக்கிறது குறைவா இருக்கு பெருங்காற்றுகள் வரும் பொழுது. அதனாலதான் இங்க இந்த பகுதியில் பெரும்பாலும் வடக்கு பார்த்த வீடு கட்டிக்கிறாங்கிறது எனக்கு. அப்போ இது நாம எங்க போய் கத்துக்க முடியும்? இந்த நிலத்துல இருந்து இங்க வாழ்ந்தவங்க இந்த பழைய வீடுகளை பார்த்து தான் இந்த விஷயங்களை கத்துக்கணும். அது பிற்பாடு இதெல்லாம் நம்ம வந்து வடக்கு பார்த்து கட்டணும். அடுத்த கட்டுமானங்கள் எல்லாம் வடக்கு பார்த்து கட்டணும். அப்ப அந்த கற்றல் எங்க இருந்து கேட்கணும்னு நீங்க கேட்ட கேள்விக்கு இந்த மாதிரி மரபு சார்ந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்ல, இந்த நிலமும் சொல்லிக் கொடுக்குதுங்கிற.
புரியுது.
நீங்க எத்தனை தான் நீங்க வெளியில போய் எடுத்துக்கிட்டாலும் நீங்க அதனாலதான் நிலமும் பொழுது முதற் பொருள்னு சொல்றது. அந்த நிலத்துல அந்த நிலத்துக்கான பொழுதுல உங்களுக்கு ஒரு கற்றல் கிடைக்கும். அதை சார்ந்ததை நீங்க வாழ்வியல் அமைக்கணும். இப்ப என்னோட கருத்தை எடுத்துட்டு போய் இன்னொரு பக்கம் அப்படியே செஞ்சிட முடியாது. அதை எடுத்துட்டு அதை போய் அவங்களுக்கு ஏற்றவாறு அதை மாத்திக்கணும். இப்ப அந்த வகையில இந்த வாழ்க்கைக்கு நம்ம இதுக்குள்ள வர்றதுக்கு நிறைய ஊக்கமா நிறைய பேர்த்துக்கிட்ட இருந்து நான் கத்துக்கிறேன்.